இன்றைய நற்செய்தி. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினேழு முடிய. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்சும் செராகும். பெரேட்சின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் இராம், இராமின் மகன் அமினதாபு, அமினதாபின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சல்மோன். சல்மோனுக்கும் ராகாபுவுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு உரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபெயாம், ரெகபெயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா. யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கிமின் மகன் அசோர், அசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கிம், ஆக்கிமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலெயாசர், எலெயாசரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் பதினான்கு. தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் பதினான்கு. பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் பதினான்கு. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலிருந்து கிறிஸ்துடைய பிறப்பிற்கு, கிறிஸ்துடைய அந்த பிறப்பு வருகைக்கு நம்மையே நாம் சிறப்பாக தயார் செய்ய அழைக்கப்படுகிறோம். நம்முடைய வீடுகளிலே இன்றைய நாளிலிருந்து நாம் விண்மீன் நட்சத்திரம் வைக்கிறோம். இந்த நட்சத்திரம் விவிலியத்திலே ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு இடத்தை அடையாளப்படுத்த, காட்டி கொடுக்க அதற்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய வீட்டிலும் இந்த நட்சத்திரத்தை நாம் வைத்திருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு நம் நம் வீட்டில் பிரசன்னமாய் இருக்கிறார், இங்கே கிறிஸ்து வாழ்கிறார், இந்த வீட்டில் கிறிஸ்துடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. இந்த கிறிஸ்துடைய பிறப்பிற்கு நாம் இப்படியாக நட்சத்திரம், குடில், கிறிஸ்துமஸ் மரம் என்றெல்லாம் வெளிப்புற அடையாளங்களை கொண்டு தயார் செய்யக்கூடிய வேளையிலே நம்முடைய உள்ளங்களையும் நாம் தயார் செய்ய வேண்டும். இந்த திருவருகை காலத்திலே நல்ல ஒரு பாவர் சங்கீதனம் செய்து நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக்கி அவருடைய வருகைக்கு நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும். இந்த நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்துனுடைய தலைமுறை அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தியாளர் இந்த தலைமுறை அட்டவணையிலே ஆண்களை மையமாக வைத்து அவர்களுடைய குடும்பத்தை, தலைமுறையை அடையாளப்படுத்தினாலும் கூட ஐந்து பெண்களை இங்கே குறிப்பிடுகிறார்.
முதலில் தாமார் என்ற ஒரு பெண்ணின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர் யாக்கோபின் மகனாகிய யூதாவின் மருமகளாக இருக்கிறார். இந்த பெண் வழியாக அடுத்த தலைமுறை உருவாகிறது. இவர் தன்னை ஒரு விலைமாதை போல மாற்றிக் கொண்டிருந்தார் என்றெல்லாம் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அதற்கடுத்து ராகாபு, இவரும் ஒரு விலைமாது. எரிகோ நகரை கைப்பற்றுவதற்கு உதவி செய்த ஒரு முக்கியமான நபர். இந்த ராகாபுவும் இயேசு கிறிஸ்துவுடைய பரம்பரையிலே ஒரு முக்கியமான இடம் வகிக்கிறார். அதே போல ரூத்து என்ற ஒரு பெண், அதிகமாக இவரை குறித்து நாம் அறிந்திருப்போம். நல்ல ஒரு மருமகளுக்கு அடையாளமாக, ஒரு மறுமணத்திற்கு அடையாளமாக இயேசு கிறிஸ்துடைய இந்த பரம்பரை பட்டியலிலே இடம் பிடிக்கிறார். அடுத்தபடியாக உரியாவின் மனைவி. உரியா தாவீதால் வஞ்சகமாக கொலை செய்யப்பட்டாலும் அவருடைய மனைவியை தாவீது அபகரித்திருந்தாலும் அந்த மனைவியின் வழியாகவும் தாவீதின் வம்சம் வருகிறது. சாலமோன் என்ற அரசர் இவர் இங்கே இருந்துதான் வருகிறார். இறுதியாக மரியாளை குறிப்பிடுகிறார். இந்த மரியாள் கன்னியாக, அருள் நிறைந்தவராக, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று இயேசுவை பெற்றெடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண் ஆதிக்கம் நிறைந்த ஒரு சூழலில், ஒரு பின்னணியிலே இந்த பெண்களெல்லாம் ஆண்டவர் இயேசுடைய வரலாற்று அந்த வம்சத்திலே தலைமுறை அட்டவணையிலே இடம் பிடித்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இவர்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் நாம் சில நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள முடிகிறது. இயேசுடைய இந்த தலைமுறை அட்டவணை ஒரு அருமையான செய்தியை நமக்கு சொல்லுகிறது. அதாவது தவறுகள், பலவீனங்கள் இவைகளெல்லாம் மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய ஒன்றுதான். இந்த தவறுகள் பலவீனங்களுக்கு மத்தியிலும் கூட ஆண்டவர் அவருடைய கைவன்மையினால், அவருடைய அருளினால் மாபெரும் காரியங்களை செய்ய முடியும்.
இன்று பல நேரங்களிலே நமக்கு ஒரு பலவீனம் இருக்கிறது என்று சொன்னால் நாம் உடைந்து போய்விடுகிறோம். நம்மால் எதையும் செய்ய முடியாது. நாம் இப்படியாக ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ளாகி நம்மையே நாம் அழித்து கொள்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு சொல்லுவார், நான் பாவிகளையே தேடி வந்தேன். மருத்துவருக்கே நோயாளருக்கே மருத்துவர் தேவை. இப்படியாக பலவீனமானவர்களையும் ஆண்டவர் தன்னுடைய கருவியாக பயன்படுத்துவார். கட்டுவோர் புறக்கணித்த கல் மூலைக்கல் ஆகும். தாழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர்த்தப்படுவார்கள். எனவே நாமும் யாரையும் ஏளனமாக பார்க்க வேண்டாம். நாமும் யாரையும் அவருடைய பலவீனங்களை அடிப்படையாக கொண்டு தீர்ப்பிட வேண்டாம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயார் செய்யக்கூடிய இந்த நாளிலே எல்லோரையும் மதிப்பு மிக்கவர்களாக பார்ப்போம். அதே போல நாமும் ஆண்டவருடைய அருள் கருவிகளாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கையிலே பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்றைய நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு, அவருடைய பிறப்பிற்கு எங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வதித்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாற்றுவீராக. என்னாலும் உம்முடைய அருள் கருவிகளாக, உம்முடைய தூதுவர்களாக நாங்கள் இருக்கும்படியாக நீர் எங்களை பயன்படுத்தி கொள்ளும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடும்பத்திலே இருக்கக்கூடிய சண்டைகள், பிளவுகள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே இந்த குடும்பங்களுக்கு ஒற்றுமையை, சமாதானத்தை நீர் கொடுப்பீராக. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று சொன்னவரே, இதோ எங்களுடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தாரும். உம்முடைய திரு கரத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதியும். அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இன்னும் இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே.
ஏழை எளிய பிள்ளைகள் இதோ இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையில நீர்தாமே அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். பெரும் இயற்கை சீற்றங்களிலிருந்து எங்களை வல்லமையோடு அற்புதமாய் நீரே பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக எத்தனையோ நபர்கள் ஆண்டவரே உம்மையே நம்பி ஜெபித்து கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில அந்த பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக, அவருடைய கண்ணீரை எல்லாம் துடைப்பீராக. இந்த ஜெப வேளையில யாரெல்லாம் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நல் எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.